மாதரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பெல் 212 ஹெலிகாப்டரின் சிதைவுகளை கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து மீட்கப்பட்ட சிதைவுகளை பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்தகி கனகே தெரிவித்தார். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் பாகங்கள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டன. கடற்படையின் சுழியோடல் பிரிவு மற்றும் கடலோர காவல்படையின் எண்ணெய் கசிவு மீட்பு குழுக்கள் இணைந்து இந்த மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். விபத்து குறித்து விசாரிப்பதற்காக விமானப்படை தளபதியால் அமைக்கப்பட்டுள்ள 9 பேர் கொண்ட குழு நேற்றைய தினம் விபத்து நடந்த இடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் 2 விமானப்படை சிப்பாய்களும் 4 ராணுவ விசேட அதிரடிப்படை சிப்பாய்களும் உயிரிழந்தனர். உயிரிழந்த படையினரின் பிரேத பரிசோதனை நேற்று நடத்தப்பட்டதுடன் குறித்த அறுவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்தமை தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களின் உடல்கள் நேற்றைய தினம் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த நிலையில் அவர்களின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை விமான விபத்தில் காயமடைந்த ராணுவ வீரர்களின் நலனை விசாரிப்பதற்காக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் விஜயம் செய்திருந்தார். இதன்போது காயமடைந்த ராணுவ வீரர்களுக்கு தேவையான மேலதிக சிகிச்சைகள் குறித்தும் வைத்தியசாலை அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடியுள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.